மதியன் பழனிசாமியினுடைய ரால்ஸ் ராய்ஸும் கண்ணகியும் என்ற தொகுப்பு ரோல்ஸ் ராய் இல்லையா இந்த இது அழைப்புதல்லையே வந்து ஒரு குற்றம் இல்லை அப்படின்றது ஒரு பெரிய பொருக்குட்டமாக எனக்கு ரெண்டு மூணு அழைப்புகள் இருந்துச்சு ஆமாம் நாங்கள் வந்து இப்படி உச்சரிப்போம் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன் உங்கள் வகைக்கு நீங்கள் உச்சரிப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க ஆமாங்க ஆங்கில சொல்லானே நம்ம உச்சரிச்சுப்போம் அப்படின்னு சொன்னேன் ரோல்ஸ் ராயும் கண்ணகியம் என்ற தொகுப்பு வந்து எதிர் பதிப்பகம் வெளியிட்டிருக்கு அந்த நான் எப்பவுமே எதிர் வெளியிடக்கூடிய புத்தகங்களை வந்து போய் கண்காட்சியில் வாங்குவேன் அனுஷ் வந்து எனக்கு சில நம்பிக்கைகளிக்கும் புத்தகங்களை கையில் தருவார் கண்டிப்பாக நீங்கள் இதை படியீங்க அப்படின்னு சொல்லி அப்படி அனுஷால் எனக்கு வழங்கப்பட்ட ஒரு புத்தகம் கண்ணையும் நான் அவருடைய தொகுப்பை வாங்கி படித்தேன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் மதுரை புத்தக கண்காட்சியில் வந்து நம்ம நின்றுட்டே பேசிகிட்டு இருந்த ஒரு ராத்திரி எனக்கு ஞாபகம் இருக்குது அந்த தொகுப்பை குறித்து ஓவியர் அருண்மொழி அவர்கள் உரையாற்றுவார் ஐரோப்பிய மறுமலர்ச்சி காலகட்டம் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கிரியேட்டிவ் அவுட்புட்டை கொடுத்துருக்கு அப்புடின்னு அன்னைக்கு எழுதுகிற ஜார்ஜியோ வசாரிங்கிற வரலாற்று ஆசிரியர் கலை வரலாற்று ஆசிரியர் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த கலைஞர்களை வரலாற்று மாந்தர்களாக பார்த்த ஒரு வரலாற்று ஆசிரியர் ஜார்ஜியோ வசாரி அவர் இதுக்கு இதுக்கு காரணமாக சொல்கிறது வந்து த ஸ்பிரிட் ஆஃப் கிரிட்டிசிசம்னு சொல்கிறார் ஒரு விமர்சன தன்மை விமர்சன சூழல் இருக்கிறத இதுக்கு காரணமாக முதன்மை காரணமாக சொல்கிறார் இது கூடவே சேர்த்து இட் மேக்ஸ் த மைண்ட்ஸ் நேச்சுரலி ஃப்ரீன்னு சொல்கிறார் அது ஒரு இறுக்கத்தை கொடுக்காம நம்ம மனசை அது வந்து இயல்பாக விரிவடை செய்யுதுன்னு தான் சொல்கிறாரு அப்போது அந்த வகையில் நான் மதியலகன் பழனிசாமியின் ரோல்ஸ் ரைஸும் கண்ணையும் என்ற புத்தகத்தை கலை மீது ஆர்வம் கொண்டவனாகவும் படிமங்கள் வழியாக இமேஜஸ் வழியாக உலகத்தை அணுக முயற்சி செய்கிற ஒரு ஒருத்தனாகவும் இந்த புத்தகத்தின் மீதான என்னுடைய நேர்மையான வாசிப்பையும் அப்படி ஒரு நேர்மையான வாய் வாசிப்பை கொடுக்குறதா ஒரு எழுத்தாளன் கொடுக்கக்கூடிய மரியாதையாகவும் நான் கருதி என்னுடைய வாசிப்பை சொல்கிறேன் இதில் ஒரு முதல் கதை நான் பேசுகிறது வந்து இசைங்கிற ஒரு கதை அதில் ஒருத்தன் தன்னோட வாழ்க்கையவே இசையவே கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வடிவமைக்கிறான் பஸ்ஸில் போனால் இசை கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கார் வாங்கி அதுலேயும் ஒரு பிளேயர் இருந்ததுன்னா எப்பயாவது பாட்டு போட்டுருவங்களும் அதையும் கழட்டி வச்சு தன்னுடைய காதலி ஒரு ரிங்டோன் வச்சுட்டா அப்படிங்கிறதுக்காக அந்த காதலையும் கழட்டி விட்டு அப்படி இசையவே கேட்கக்கூடாதுங்கிற ஒரு தன்மை இருக்கிற ஒருத்தன் இசையை எங்கே போய் கண்டடைகிறான் அப்படிங்கிற ஒரு கதை அவன் அவனோட துர்பாக்கியம் என்னென்னா அவனோட பர்த்டே பிப்ரவரி இருபத்தொம்போது வருது அவன் அந்த ஒரு நாளாவது எங்கேயாவது தப்பிச்சு போய் இசைய வந்து இசை இல்லாத ஒரு சூழல்ல ஒரு அமைதியான ஒரு இடத்துல இருக்கிற இருந்துட முடியுமான்னு சொல்லி சில முயற்சிகள் பண்ணி பார்க்குறான் நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு முயற்சி பண்ணுறான் அப்போது கடைசியா அவன் வந்து மலை கடல்னு போகக்கூடிய இடத்துலலாம் அவனுக்கு அப்படிப்பட்ட சூழல் அமையலை அவன் கடைசியாக ஒரு பாலைவனத்துக்கு போகிறான் அந்த பாலைவனத்தில் ஒரு குகையில தங்கும்போது இரவு ஒரு மெல்லிய நிலவு ஒளியில அந்த நில ஒளி அது இசையோட கதையை வந்து அதுவே சொல்லுது முதன் முதலாக இசையை போய் தொட்ட ஒரு ஆதி மனிதனோட குறிப்புகளும் அந்த குகைக்குள்ள இருக்கு அது வழியாக அவன் இயற்கையோட ஓசைகள் அது வழியாக அவன் இசைய கண்டடைகிறான் இந்த தருணம் வந்து ஒரு நல்ல தருணமாக பார்க்குறேன் இதுக்கு அவர் சொல்கிற ஒரு பத்தி ஒரு ஒரு பக்கத்துக்கு வருது அந்த பத்தி சரியாக கடத்தலையோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது ஒரு குயில் கூவுது அதுக்கு பதிலாக மயில் அகவுது அதுக்கு பதிலாக ஒரு குரங்குகள் கீச்சிடுது அதுக்கு அதை கேட்குற பறவைகள் எல்லாம் பறக்குது அப்புறம் அதுக்கு கீழே இருக்கிற மான்கள் ஓடுது அப்புறம் அதை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சிங் சிங்கம் கர்ஜிக்குது இது மாதிரி ஒரு காட்சியாக விஷுவலான ஒரு தாவல் நடந்துக்கிட்டே போகிறது ஒரு ஒரு பக்கத்துக்கு போகுது இவன் இசையை கண்டடையும் போது இசையோடு சேர்த்து மொழியையும் சேர்த்து தான் அந்த நிலவழிக்கிட்டிருந்து அவன் கண்டடையினான் அப்போ இந்த இசையை பற்றி இசை ஆரம்பித்த இயற்கையின் ஓசைகள் பற்றி வரும்போது அந்த இடம் ஒரு மொழியின் இசைத்தன்மையோடு மொழியின் ஓசைத்தன்மையோடு அமைஞ்சிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு அதுக்கடுத்து வரக்கூடிய ஒரு இமேஜ் வந்து எனக்கு ஒரு நல்ல அதிர்வை கொடுத்த ஒரு இமேஜ் அந்த புகையில் நில ஒலிலாம் பரவி இருக்கு அது அந்த நில ஒளி மெல்லிய ஒரு வ ஒரு வளைவில் அது அசைஞ்சு தம்புராவோட இசையை கொடுக்குது இதுக்கு அடுத்து அந்த தம்புராவுனோட நச நரம்பு தீண்டப்படுறதோட சேர்த்து இவனுடைய நரம்புகள்லாம் இறுகி உடலும் இறுகி அப்படி போகக்கூடிய ஒரு இடம் வந்து பொருந்தலையோ அப்படின்னு தோணுது ஒரு மெல்லிய நில ஒளியும் தம்புராவுடைய ஒரு இசையும் ஒரு உடல் இறுகி போகக்கூடிய இடமும் வந்து பொருந்தலையோ அப்படின்னு தோணுது இந்த கதை இசையே தன்னுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு இடம் அந்த இடத்துல ஒரு ஒரு கடவுள் ஆதாமேவால் மீது பொறாமைப்பட்டு அவங்கள வெளியேற்றின ஒரு கடவுள் இன்னொரு மனுஷன் வந்து ஒரு ஆதி மனுஷன் இசையை கண்டுபிடிச்சு அவன் குறிப்புகள் எடுத்து அவன் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கான் அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தனோட தூக்கத்தில் இருக்கிற அவனோட முகத்தில் இருக்கிற நிம்மதி அந்த கடவுளுக்கு பிடிக்காமல் அவன் மீது கல் எரிந்து அவனுடைய சிதைந்து ரத்தம்லாம் ஒழுகி வர மாதிரியான சில இடம் வருது அது கடவுளே பொறாமைப்படக்கூடிய ஒரு விஷயம் மனிதனுக்கு கிடைச்சிருக்குன்ற ஒரு விஷயமாக சொல்லப்பட்டாலும் இந்த கதையிலிருந்து அது கொஞ்சம் வெளியே கொண்டு போகுதோ அப்படின்னு ஒரு தோணுது இரண்டாவதா ரோல்ஸ் ராய்ஸும் கண்ணகிங்கிற கதை எலனார் தாம்டன் இந்த கதையில் சாரா எலனார் தாம்ட்டன் வர்றவங்க ரோல்ஸ் ராய்ஸோடைய அந்த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸசி பேர் ஆனந்தத்தின் ஏஞ்சல் அந்த சிற்பத்தோடைய மாடலாக கருதப்படுறவங்க அந்த ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தின் அந்த ஓனரோட திருமணமான ஒருத்தர் அவருடைய காதலியாக இருக்கிறாங்க அவங்களுடைய இறப்பு ஒரு கப்பல் பயணத்தில் நிகழுது அவங்களுடைய இறப்புக்கு பின்பு தான் இவ் இவங்களுடைய இந்த இவங்களை மாடலாக வச்சு தான் அந்த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸஸ்ங்கிற ஒரு சிற்பம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது இந்த கதையில் அந்த அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது நம்ம புகழ் வந்து இவருடைய தான் நமக்கு இருக்குங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது அப்புறம் இது இல்லாமல் நம்ம வேறொருத்தரும் அப்படிங்கிற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ந சின்ன ஒரு நம்பிக்கையும் இருந்துகிட்டே இருக்குது ஒரு சில கனவுகள் கண்டுகிட்டே இருக்காங்க அவங்க அந்த கனவுகள் வழியா இந்தியாவை கண்டடைறாங்க இந்தியா தனக்கு மனசீகமா ரொம்ப பிடிச்ச இடமா இருக்கு ஏன்னு தெரியல அப்போ ஒரு அந்த கப்பல் பயணம் நிகழுது அந்த கப்பல் பயணத்துல ஒரு குண்டு போடப்படுது அது வழியா எல்லாரும் இறக்குறாங்க கடலை மூழ்கி ஆனால் இவங்களுக்கு ஒரு மாய தருணம் நடந்து ஒன்றாம் நூற்றாண்டு தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்தடைறாங்க அங்க இவங்க வணிகத்தை கத்துக்கிட்டு அங்கிருந்து ஒரு நாற்பது நாற்பது வருடம் கடந்த பின்பு அவங்க கண்ணகியை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க கடைசியாக திரும்பி அந்த அவங்களுடைய பணி முடிஞ்சது நீங்கள் கண்ணகி தான் உங்கள் மண்ணுடைய அடையாளம்னு அந்த மக்களுக்கும் அந்த மன்னனுக்கும் சொல்லிவிட்டு என்னுடைய இங்கே நான் சம்பாதிச்ச சொத்துலாம் நீங்கள் வச்சுக்கன்ட்டு திருப்பி அவள் ஆரம்பித்த இடத்துக்கு கடலுக்குள்ளேயே போயிடுறான் இதில் த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸ்டி கண்ணகிங்கிற எடுத்திருக்கிற தொன்மம் ஒரு மேற்கத்திய ஏஞ்சல்ஸ் தெய்வம் தேவதைகள் அப்படிங்கிற ஒரு தொன்மமும் கண்ணகி அப்படிங்கிற நம்ம இந்திய மண்ணுடைய தெய்வங்கிற தொன்மமும் அந்த அளவில் ஒப்பீடு செய்யப்படலை இல்லை அப்படி செய்வதற்கான வாய்ப்பு இருந்திருக்கோன்னு தோணுது இந்த இடத்துல எப்படி ஒப்பீடு நடந்திருக்குன்னா ஒரு மேற்கத்திய ஒரு சராசரியான ஒரு கல்வி சூழல் வணிகம் போது கணக்கு ரீதியாக கற்றுக் கொடுக்கப்படுற ஒரு நவீன கல்வி முறை இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அவங்க கற்றுக்கிற கல்வி முறைங்கிறது ஒரு இன்டியூஷன் சார்ந்ததா அவங்க சில பொருட்கள் வச்சே வந்து அவங்க கல்வியை தராங்க கணக்கு ரீதியாக இல்லாமல் இந்த அளவில் தான் மேற்கு கிழக்குங்கிற ஒப்பீடு இந்த அளவில் தான் நிகழ்த்தப்படுது அவங்க ரெண்டு பேருக்கும் வரக்கூடிய இன்னொரு ஒரு காமனான எலிமெண்ட்டாக பார்க்கறது ஒரு தொன்மமாக இல்லாமல் எலனார் தாம்டன்கிற ஒரு ஒரு நபர் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் நம்மளுடைய புகழ் அப்படிங்கிறது இது இது மாதிரியான உறவுகள் வழியாக தான் இருக்கோன்னு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த கதைகளோட ஆரம்பத்துலேயே அதுவும் வருது அதுவும் கண்ணகி மாதவி இப்படிங்கிறது வழியாகவும் ஒரு வாய்ப்பு இருந்திருக்கோன்னு தோணுது அவங்களுக்கு வரக்கூடிய இணைப்பு இந்த கதையில் நிகழ்த்தப்படக்கூடிய இணைப்பு இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு தான் அதெல்லாம் இல்லை அப்படின்ட்டு அந்த உறவு வழியாக சென்றடைந்த புகழெல்லாம் இல்லை அப்படின்னு இருந்து இவங்க நல்ல முறையாக இங்கே தொழில் செய்து அதில் அறத்தோடு செய்து அவங்க சேர்த்து வச்ச செல்வங்கள் எல்லாம் கண்ணகியோட கோயிலுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க அப்படிப்பட்ட ஒருத்தரோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுடர் தான் அதே சுடர் தான் கண்ணகிக்குள்ள உள்ளையும் இருக்குது அந்த அந்த சுடர் அதுதான் கண்ணகிக்குள்ளே இருக்குங்கிற இடம் ஒரு நல்ல இணைப்பாக தான் இருந்துச்சு இன்னமும் இந்த இதை பற்றி இந்த ஒப்பீடோ இந்த இணைப்போ மேலும் வலுவாக பேசப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு அடுத்ததாக பலூன்கிற கதையும் சாபம் பற்றி ஆராய்ந்தவனின் குறிப்புகள் இந்த ரெண்டு கதைகளும் சில குறிப்புகள் வழியாக போய் கடைசியில் சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்குது இதில் கையாளப்படுற கேள்விகள் எல்லாமும் மரணம் வாழ்க்கை ஒரு காற்றுக்கு ம மரணத்துக்கும் வாழ்க்கைக்கும் இடைப்பட்ட நம்ம வாழ்க்கைங்கிறது இந்த காற்று இந்த பலூன் போன்ற ஒப்பீடுகள்லாம் நடந்தாலும் இது சில குறிப்புகள் வழியாக போயிட்டு கடைசியில் சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்குது புனைவு அனுபவமாக புனைவாக போய் சென்றடைந்த விஷயமாவோ அது போய் சேர்ந்த இடமாகவோ இல்லை அப்படிங்கிறது தோணுது இதுவே மாறாக இதே தன்மை கொண்டிருக்கிற இன்னொரு கதை அப்புடின்னா மிதந்த தூண்களின் கதைகள்னு வருது ஆனால் எனக்கு அந்த கதை தன்னளவில் அது கம்ப்ளீட்டாக இருந்த மாதிரிதான் இருந்துச்சு அதில் ஒரு புனைவு அனுபவம் இல்லைனாலும் அந்த ஒரு வீடு அந்த வீட்டில் இருக்கிற எட்டு தூண்கள் மிதந்த தூண்களாக இருக்குது அது வந்து ஒரு கதைகளால் செய்யப்பட்ட தூண்களாகவும் அந்த கதைகள் எப்போ கண்டுபிடிக்கப்படுதோ அப்போ அந்த வீடு வந்து தரை இறங்கிரும் அந்த தூண்கள் தரையிறங்கிரும்னு சொல்லப்படுது அப்போ அந்த ஒவ்வொரு தூணும் வரிசையாக கதையை சொல்லிட்டே வருது ஒரு மாய கதைகளாக இருக்குது ஒரு மிதக்கும் கதைகளாகவே இருக்குது அந்த கதைகளுக்குள்ளே ஒரு சின்ன மிஸ்ட்ரி எலிமெண்ட் இருந்திருக்கு ஒரு ப்ளேஃபுல்லான எலிமெண்ட் இருந்துகிட்டே இருக்குது கடைசியாக இந்த இந்த கதையை கேட்டிருக்கிறது யாருன்னா அந்த வீட்டுக்குள்ளே உட்காந்து புகைப்பிடிச்சிட்டு இருக்கவனோட ஒரு அந்த புகை கீழே விழுங்கக்கூடிய சாம்பலை சுமந்து கொண்டு தூண்களுக்கு கிட்ட போய் அந்த கதையை கேட்குது கடைசியாக எட்டாவது தூண்கிட்ட போய் கேட்கும் போது நான் தூங்க போகிறேன்ப்பா அப்படின்ட்டு அந்த தூண் வந்து தூங்க போயிடுது இந்த இடம் சரி அது தூங்க தூ மிதக்கம் தூண்லாம் வந்து தரையிலேயே நின்றுட்டு தான் இருக்கணுமா என்ன அது கூட கொஞ்சம் மிதக்கலாமே அப்படின்னு அதில் ஒரு சின்ன ப்ளேஃபுல் எலிமெண்ட் இருக்குது அந்த கதைக்குள்ளே ஒரு புனைவு அனுபவமாக இல்லைன்னா அந்த கலைக்குள்ளே ஒரு கம்ப்ளீட்னஸ் இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் ஆனால் அதோட கடைசி வரி மிதத்தல் என்பது ஒரு இயக்கம் தானே அப்படிங்கிற ஒரு வரி இல்லாமல் கூட அந்த கதை கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு தான் தோணுது கடைசியாக இதில் எனக்கு ரொம்ப பிடித்த கதைனா த ஸ்கேல் அப்படின்ற ஒரு கதை ஒருத்தன் ஆசைக்கான அளவுகோல் என்னன்னு தேடிக்கிட்டே இருக்கான் அப்போ அவன் ஒரு ஒரு மாய நிலத்தின் வழியாக அவன் ஒரு பயணம் மேற்கொள்கிறான் ஒருத்தரை போய் பார்க்கணும் அப்படின்னு தெரியும் அவர்கிட்ட தான் பதில் கிடைக்கணும்னு தெரியும் அவர் யார் என்னன்னு தெரியாது அவன் போகக்கூடிய நிலம் ஒரு வாயத்தன்மை கொண்ட அதில் கொடுக்குற விவரணை கூட நல்லா இருக்குது அவன் ஒரு மரத்தடியில் போய் நிற்கிறான் நல்ல வெயில் அடிக்கி தான் அந்த மரத்து கீழே நிழல் கூட விழுகலை அந்த மரத்தின் மீது ஒரு பால் வெள்ளை நிறத்தில் ஒரு காகம் அமர்ந்துட்டுருக்கு அந்த காகம் சட்டுன்னு பறந்ததும் அந்த மரத்தோட நிழல் விரியுது அப்போது இது மாதிரியான சில அவர் கொடுக்கக்கூடிய காட்சிகள் நல்லாயிருக்கு இப்போ இது வழியாக அவன் போய்கிட்டே இருக்கும்போது ஒற்றை கொண்டு கொம்பு இருக்கிற மாடுகளையும் அந்த கொம்பு ஒரு கிளை விட்டு விரிந்திருக்கக்கூடிய ஒரு மாடுகளாகவும் ஒரு நதி ஆப்போசிட் டைரக்ஷனில் போகக்கூடிய ஒரு நதி இது மாதிரி ஒரு நிலத்து வழியாக போய் கடைசியாக அவன் தேடிக்கிட்டு இருக்கிற ஆளை போய் பார்க்குறான் அதாவது அவர்கிட்ட போய் இந்த மாதிரி என்னோட ஆசைக்கான அளவுகோல் வந்து என் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நான் அந்த அவன்கிட்ட ஏற்கனவே கொடுத்துட்டனேப்பா அப்படின்றாரு இங்க எனக்கு ஏற்கனவே கொடுத்தீங்க அப்படின்னா நீ இவ்வளோ தூரம் கடந்து வந்த இடத்துல இப்படிப்பட்ட விஷயம்லாம் நீ பார்த்தையே அதெல்லாம் தானே அப்படின்னும் போது இல்லையே அது அளவுக்குன்னா மரத்தால் செய்யப்பட்டதாக தானே இருக்கணும் த ஸ்கேல் அப்போது ஒரு முன்முடிவுகளோட தேட ஆரம்பிக்கும்போது அது எப்படி இருக்கணும் போது சுற்றி இருக்கிற அவ்வளோ மாய விஷயத்தையும் அவன் பார்க்காம போயிடுறான் அந்த இடத்த வந்து ஒரு இமேஜ் வழியாகவே கன்வே பண்ணது எனக்கு ஒரு நல்ல இடமாக இருந்துச்சு அந்த ஸ்கேலுங்கிற ஒரு படிமம் அது எனக்குள்ளே ஒரு நல்ல படிமமாக கிடச்சிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன் இதோட என்னுடைய உரையை முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன் நன்றிக்கலாம் அருண் நீங்கள் பேசிட்டு போனாங்க ரொம்ப ஷாக்கள் கரண்டடி நல்ல உரை அருண்மொழியோட நல்ல உரை குறிப்பாக வந்து இந்த தொகுக்களுக்காக நடத்தப்படுகிற உரைகளுக்கு அப்புறமா தான் இந்த தொகுப்புகள் வந்து எல்லாமே தனித்தனி உலகம் சார்ந்தவை தனித்தனி தன்மை சார்ந்தவை அப்படின்னு எனக்கு தெரியுது இப்போ மதிய பழனிச்சாமியோட தொகுப்பு வந்து முழுக்க முழுக்கவே ஒரு ஃபேண்டஸியான மாய ஜதார்த்தமான கதைகள்லாம் அவர் எழுதுறாரு நிலத்தில் நிற்காத தூண்கள் அப்படின்னு ஒரு கதை சொன்னார்ல அது அதுபோல் அவருடைய கதைகள் எல்லாமே வந்து ஒரு ஒருபடி மேலே எலும்பி இருக்கக்கூடிய கதைகள்ல தான் இருக்குது அதைப்படி நம்ம நிறைய டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறோம் கலந்துரையாடி இருக்கிறோம் அருண்மொழி வந்து ஒரு சிறந்த ஒரு விமர்சகராக ஒரு கலை விமர்சகராக எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு இளைஞர் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்